அனைவருக்கும் வணக்கம். தொழுப்பேடு ஜிஎஸ்டி சாலை சாலையிலேருந்து ஒரு அஞ்சு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தொலைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு பீஸு. ஃப்ரண்டேஜே உங்களுக்கு அரை கிலோமீட்டருக்கு வரும். ஸோ இது இந்த பக்கமும் தார் ரோடு, இந்த பக்கமும் தார் ரோடு. இதுதான் இப்போ நான் இந்த மெயின் ரோட்டில் நிற்கிறேன். ஸோ இந்த இடத்துலேருந்து உள்ளே போக போகிறோம். எல்லாமே புஞ்ச லேண்டு தான். பாருங்கள், இதுதான் லேண்டு. அங்கே காட்டுற பாருங்க, அது சவுக்கு. அந்த சவுக்கு எங்கே இருக்கோ அது வரைக்கும் இந்த இடம் போகுது. அதுலேருந்து இது என்ட்ரன்ஸு உள்ளே போக போகிறோம். கிணறு. ஸோ ஆள் நிற்கிறாங்க பாருங்கள், அதுதான் வந்து வெல் கிணறு இருக்கிற இடம். இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த செவுரு இருக்கு பாருங்கள், அது வரைக்கும் எண்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஷெட்டு ஒன்று தெரியுது பாருங்கள், அந்த ஷெட்டுக்கு முன்னாடி வரைக்கும் இடம் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு முப்பது ஏக்கர் அவைலபிளாக இருக்குது இடம். இதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய கிணறு. பாருங்க, நல்லா பெரிய கிணறு. பார்த்தீங்கன்னா
அப்படியா? நல்ல பொண்ணு தான்.
பெரிய கிணறு. அதுக்கு பின்னாடி அப்படி லேண்ட். அங்கே பார்த்தீங்கன்னா
அந்த முனியாண்டி மூலியமாக கொடுத்தாங்க. அதான் சொல்கிறேனே, அவன் காசு வாங்கிறதுக்குள்ள தாக்காந்து போச்சு.
பாருங்க,
காசே கொடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு
நான் உள்ளே வந்திருக்கேன். இந்த இடத்தினுடைய இடம் தான். மண் வந்து ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, லே அவுட் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா உகந்த இடம். சவுக்கு இருக்குது பாருங்க, அந்த எண்டு அந்த இடம் நல்லா அருமையான மண். இதெல்லாம் வந்து ஜிஎஸ்டி ரோட்லேருந்து மிக அருகில் இருக்குது. ஃப்ளாட்டு போட்டாலும் சேல்ஸ் ஆகும். அதே மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் லேண்டாகவும் போடலாம், விவசாயம் பண்ணையாகவும் வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த லேண்டை. ஸோ இதுதான் வருங்க. அந்த பக்கம் கூட ஒரு இது கட்டிக்கிறாங்க. ஸோ இங்கே பக்கத்தில் எல்லாமே ஃபார்ம் ஹவுஸ் லேண்ட் தான் போட்டிருக்காங்க. அதனால் இதெல்லாம் சவுக்கு தோப்பு அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த இடம்தான். ஸோ நீங்கள் இந்த இடத்த வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் பிரபஞ்ச உதவி மையத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பாருங்கள், இதான் ரோடு. இங்கேருந்து உள்ள லேண்டுக்குள்ளேருந்து பார்த்தோம்னா இந்த ரோடு இருக்குது பாருங்கள், வண்டிலாம் வரும். அப்படியே பாருங்கள், இந்த வண்டி வருது பாருங்கள், போகுது பாருங்கள் வண்டி. இதுதாங்க. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், நல்ல இடம். நாங்கள் காட்டுற பிரபஞ்ச மையம் ரியல் எஸ்டேட்டில் காட்டுகிற இடம் எல்லாமே அருமையான இடம். நீங்கள் வந்து பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது, அந்த அளவுக்கு உள்ள இடம். தொடர்பு கொள்ளுங்கள், எங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.